உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே. உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 119ஆம் சங்கீதம் 11வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களாய் காணப்பட்டவர்கள் தான் இஸ்ரவேல் ஜனங்கள். அவர்கள் தங்களுடைய முற்பிதாக்களுக்கு அருளி செய்ததான கானான் தேசத்துக்கு அவர்கள் பயணப்பட்டு வருகிறதான பொழுது பலவிதமான இன்னல்களையும் நெருக்கங்களையும் பலவிதமான தடைகளையும் தான் அவர்கள் கடந்து வருகிறார்கள். இப்படி இவர்கள் கடந்து வருகிறதான பொழுது இப்பொழுது கானான் தேசத்தினுடைய அருகில் அவர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள். அப்பொழுது மோவாப் தேசத்தின் ராஜாவாகிய பாலாக் தேவனுடைய ஜனங்களின் நிமித்தம் மிகவும் பயந்து கலக்கமடைந்து காணப்படுகிறான். இதனால் அந்த ஜனங்களை சபிக்கும்படியாக பிலேயாம் என்னும் மனிதனை அவன் அழைப்பிக்கிறான். ஏனென்றால் பிலேயாம் ஒருவனை ஆசீர்வதித்தால் அவன் ஆசீர்வதிக்கப்படுவான், பிலேயாம் ஒருவனை சபித்தால் அவன் சபிக்கப்பட்டிருப்பான் என்று பாலாக் நம்பியிருந்தான். தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலரை சபிக்கக்கூடாது என்று அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் எனக்கு தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு கடுமையான எச்சரிப்பை கொடுத்திருந்தார். அதனால் அவனால் தேவ ஜனங்களை ஆசீர்வதிக்க முடிந்ததே அல்லாமல் ஒரு நாளும் சபிக்க முடியவில்லை. என்றாலும் தேவனுடைய ஜனங்களை மேற்கொள்வதற்கு ஒரே வழி அவர்களை கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்ய வேண்டும் என்ற பிலேயாமின் ஆலோசனையின்படி மோவாப் மீதியானியரின் ஸ்திரீகள் இஸ்ரவேல் மனிதர்களை பலரை மோசம் போக்கினார்கள். இதனால் தேவனுடைய ஜனங்கள் மத்தியிலே மிகவும் பேரழிவு ஏற்பட்டது. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் தேவனோடு கூட காணப்பட்டோம் என்றால், தேவனோடு கூட ஒன்றித்து வாழ்ந்தோம் என்று சொன்னால், எந்த மனித சக்திகளோ அல்லது எப்பேற்பட்ட காரியங்களோ நம்மை ஒன்றுமே செய்யவே முடியாது. யாருடைய சாபமும் நம்மை மேற்கொள்ளாது. ஆனால் நாம் தேவனுடைய பாதுகாப்பை மீறி பாவம் செய்தோம் என்றால் நம்முடைய லக்கை நாம் இழந்து தவிக்கிறவர்களாய் காணப்படுவோம். தேவனை அறியாத அநேக மனிதர்கள் நமக்கு நண்பர்களாய் காணப்படலாம், அல்லது நம்முடைய உற்றார உறவினர்களாய் காணப்படலாம்.
அவர்கள் மூலமாக தேவனுடைய கட்டளைகளுக்கு விரோதமாய் நடக்க செய்வதை பிசாசானவனின் லகுவான தந்திரமாய் காணப்படுகிறது. இவர்கள் மூலமாய் நம்மை சாத்தானவன் பல விதத்திலும் நம்மை சோதித்து பார்ப்பான். இப்படிப்பட்ட காரியங்களில் நாம் விழுந்து போய்விடாதபடிக்கு தேவன் நமக்கு கொடுத்த சுத்த மனசாட்சியை நாம் உணர்வற்றவர்களாய் இல்லாதபடிக்கு நாம் கர்த்தருக்கு பிரியமாய் காணப்பட்டு கர்த்தருக்கு விரோதமாக நாம் பாவம் செய்யாதபடிக்கு அவருடைய வார்த்தைகளை அனுதினமும் நம்முடைய இருதயத்தில் கொண்டு அதை தியானித்து நம்முடைய வாழ்க்கையில கை கொண்டு நடக்கிறதான பொழுது இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நாமும் தேவனோடு கூட ஒன்றித்து வாழும்படியான அந்த பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். அதனால்தான் சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று சொல்லி அவர் கர்த்தருடைய வார்த்தைகள் அனுதினமும் தன்னுடைய வாழ்க்கையிலே கொண்டு நடந்த பொழுது அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார். தேவன் அவரோடு கூட காணப்பட்டார். அவரை கொண்டு பலத்த காரியங்களை செய்தார். அவருக்கு விரோதமாய் எழும்பின எல்லா சத்துருக்களையும் மேற்கொள்வதற்கு கர்த்தர் பலத்தையும் கிருபையிலும் கொடுத்தார். நாட்களே நாமும் கர்த்தரோடு கூட இருக்கிறதான பொழுது அவருடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு தேவனோடு கூட இசைந்து காணப்படுகிறதான பொழுது சகலவற்றையும் மேற்கொள்ளத்தக்கதான பலத்தையும் கிருபைகளையும் பரிசுத்த ஆவியானவர் நாட்களை கர்த்தர் நமக்கு தந்து வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த பரிசுத்த நாளின் காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மோடு கூட இருக்கிறதான அந்த மேன்மையை மறந்து அற்ப காரியங்களுக்காக உமக்கு விரோதமாய் நாங்கள் துரோகம் செய்யாதபடிக்கு ஆண்டவரே, அனுதினமும் கர்த்தாவே உம்முடைய பாதையிலே கடந்து சென்று உம்மோடு கூட இசைந்து உம்மோடு கூட வாழும்படியான அந்த பாக்கியத்தையும் கிருபைகளையும் தேவநீர் ஒவ்வொருவருக்கும் நீ கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரையும் செவ்வையான பாதையிலே, நீதியின் பாதையிலே அப்பா நீர் வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே, நீரே வழியா இருக்கிறீர், நீரே சத்தியமா இருக்கிறீர், நீரே ஜீவனா இருக்கிறீர். அந்த பாதையிலே நடந்து உம்முடைய சித்தம் செய்ய உம்மோடு கூட ஒன்றித்து வாழ அனைவருக்கும் கிருபை செய்யும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே.
உலக பெருமை இன்பமெல்லாம் குப்பையாய் மாறணுமே. உலக பெருமை இன்பம் எல்லாம் குப்பையாய் மாறணுமே. உம்மையே என் கண்முன் வைத்து ஓடி ஜெயிக்கணுமே. உம்மையே என் கண்முன் வைத்து ஓடி ஜெயிக்கணுமே. உம்மோடு இருக்கணுமே ஐயா, உம்மை போல் மாறணுமே.